இப்போ பித்ருக்களுக்கு காரியம் பண்ணலனா ஜாதக ரீதியா ஏதாவது பிரச்சனை வருமா?
எனக்கு அனுபவ ஜோதிடத்தில் நான் சொல்கிறேன், நிறைய ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்கிற ஜாதகத்தில் நிறையா பேர் பாதிக்கப்படுறதை என்னால் கண் முன்னாடி பார்க்க முடியுது.
இத சரி பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம்?
நிறைய பேர் சொல்லுவாங்க தான தர்மங்கள் பண்ணால் சரியாகும், அதெல்லாம் ரெண்டாவது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம் பார்த்த ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லுறேன். ஒருத்தர் வந்து எங்கூட காசி வந்தார். காசிக்கு வரும்பொழுது காசி, கயா, திரிவேணி சங்கமம் இப்படி தான் நம்ம போவாங்க. கயா முடிச்சதுக்கப்புறம் எப்பவுமே கயால போனோன்னே அந்த பிண்டம் வைப்பாங்க. பிண்டம் வச்சு பெரியவங்களுக்கு பண்ணுவாங்க. பண்ணும்போது அவங்க
பொண்ணோட ஜாதகத்துல pithrudosham இருக்கு, அவங்க அடுத்து கல்யாணம் ஆகி அந்த வீட்டுக்குன்னு போனா இவங்களோட அந்த pithrudosham மாப்பிள்ளையோட வீட்டையுமே பாதிக்குமா?
கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா
Aanmeega Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Astrologer Mahesh iyer தான் இருக்காங்க. ஸோ பொதுவாகவே இந்த புரட்டாசி மாதம் வந்தாலே நிறைய விஷயங்கள்ல நமக்கு டவுட்ஸ் இருக்கும், எது எது பண்ணலாம் எது எது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதெல்லாத்தையுமே இன்னைக்கு சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓ, சூப்பரா இருக்கேன். இப்போ பித்ருக்களுக்கு காரியம் பண்ணலனா ஜாதக ரீதியா ஏதாவது பிரச்சனை வருமா?
இது புரட்டாசி மாதம். ஸோ இந்த புரட்டாசி மாதம் இந்த கேள்வி ரொம்ப ஆப்டான கேள்வி.
ஓகே.
இந்த புரட்டாசி மாதத்தில் பித்ருக்களுக்கு உண்டான பித்ரு பக்ஷம்னே சொல்லுவாங்க. இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கிற இந்த நேரமே, இந்த காலமே பார்த்தீங்கன்னா பித்ரு பக்ஷம்னு வாங்க. பித்ருக்களுக்கு உண்டான காலம் அப்படின்னு பேர். நீங்கள் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமா.
புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சு, நான் வந்து கோயிலுக்கு விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க.
ஆமா.
இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப பயபக்தியோடு இருக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ புரட்டாசி மாதத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான தன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. pithrudosham ஒரு மனுஷனை பாதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அனுபவ ஜோதிடத்தில் நான் சொல்கிறேன். நான் படித்த ஒரு முறையை விட லைஃப்பில் வந்து அனுபவம் பெருசு இல்லையா?
ம். ஆமா.
அப்பா அம்மா வந்து நமக்கு போகும்போது வண்டியில் போகும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, போகாதப்பா ரொம்ப கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது நம்ம இல்லை நான் ஸ்பீடாக தான் ஓட்டுவேன்னு போய் விழுந்தோன்னு சொன்னேனா அப்படி சொல்லுவாங்க. ஸோ அது நமக்கு பின்னாடி புரிய வரும். அதே மாதிரி அனுபவ ஜோதிடத்தில் நிறைய ஜாதகத்தில் pithrudosham இருக்கிற ஜாதகத்தில் நிறையா பேர் பாதிக்கப்படுறதை என்னால் கண் முன்னாடி பார்க்க முடியுது.
ஓகே.
ஸோ pithrudosham இருக்கக்கூடிய ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன். ஃப்ரம் the age of 13லேருந்து நான் பார்க்குறேன். அட் the age of 13லேருந்து நான் பார்க்குறேன். இன்றைக்கி எனக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் ஆச்சு. அப்போ எத்தனை லட்சக்கணக்கான ஜாதகம் பார்த்துருக்கோம். அப்போ அத்தனை ஜாதகங்கள்லையும் pithrudosham இருக்கும் பொழுது அங்கே அவர்கள் சிரமப்படக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம். பலவிதமான சிரமங்கள் அவங்க லைஃப்பில் இருக்கிறத நம்மளால் கணிக்க முடியுது. ஒரு மனிதனுக்கு வந்து பேசிக்காக ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. 30 வருஷமாக நான் இப்படியே தான் இருக்கேன்னு சொன்னால் திருப்தி இருக்குமா இருக்காதா? இருக்காது.
இருக்காது.
டெவலப்மெண்ட் வேணும், முன்னேற்றம் வேணும்.
ஆமா.
நான் 500 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு போனேன், இப்போ 50 லட்ச ரூபா சம்பளம்னா சந்தோஷப்படுவேன்.
ஆமா.
500 ரூபா சம்பளத்துக்கு போனேன், இப்போ 750 ரூபா சம்பளம்னா எப்படி இருக்கும்?
ரொம்ப என்ன?
டெவலப்மெண்ட் இல்லை. ஸோ கிராஜுவலாக நான் முன்னேறி இருக்கனா அப்படின்னுங்கிறதுக்கு pithru dhosham ரொம்ப முக்கியமாக.
ஓகே.
சரி, இந்த பித்ருவுக்கு யாரு காரகன்னா சூரிய பகவான் தான் காரகன்.
ஓகே.
அப்போ சூரிய பகவான் ஒரு ஜாதகத்துல நன்னா இருக்கணும், நல்லா இருந்தால் பலன் கிடைக்கணும், அது pithru காரியங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. ஸோ சூரிய பகவான் ஒரு ஜாதகத்துக்கு நல்லா இருக்கணும், அதுதான் பித்ருஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு காரகன்னு சொல்லலாம். அந்த சூரிய பகவான் கெட்டுருச்சு, அப்போ அவங்களால லைஃப்ல முன்னேற முடியல, நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்களால ரீச் பண்ண முடியல. இன்னைக்கு 500 ரூபா வாங்கியிருக்காங்க, அது அப்படியே 50,000 ரூபாவோ 5 லட்சமோ முடியல. அவங்க 500 ரூபா வாங்கியிருக்காங்க, 750 அளவுக்கு தான் போகிறாங்க.
ம்.
அடுத்தது இன்னொரு பாயிண்ட், வேலை சரியா இல்லைம்மா, நல்ல சம்பளம் இல்லை, இதோட செயின் லிங்க் அடுத்தது அவங்களுக்கு கல்யாணம் எப்படி நடக்கும்?
கரெக்ட். அது டிலே ஆகும்.
டிலே ஆகும். இல்லை கல்யாணம் பண்ணுறவங்க அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை பார்க்குறாங்க. எப்படி இது ஏன் இப்படி இருக்கீங்க, கல்யாணத்தப்போ இப்படி எப்படி சொன்னீங்களே, இதெல்லாம் அவங்க லைஃப்பில் இருக்கிறதா பார்க்க முடியுது. சில பேர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு வெளியிலெல்லாம் மதிப்பு இருக்குது, வீட்டில் மதிப்பு இல்லைன்னு. இவங்க ஜாதகத்தில் pithru dhosham இருக்கிறத பார்க்க முடியுது.
ஓகே.
இவங்க ஜாதகத்தில் pithru dhosham, ஜாதகத்துல கல்யாண காலகட்டம் எட்டியும் அவர்களுக்கு கல்யாண காலகட்டம் எட்டியும் அவர்களுக்கு கல்யாணம் நடக்காம இருக்கு.
ம்.
இதை pithrudoshத்தில் நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி pithru dhosham ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, வேலை, கல்யாணம் இது போன்ற விஷயங்கள் பாதிச்சாலே பொருளாதாரம் என்ன ஆகுது, அவங்களுக்கு டவுன் ஆயிடுது, ஒரு மீடியமான லெவலில் தான் இருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறாங்களே எனக்கு திறமை நிறையா இருக்குது, பலன் அந்த இடத்துல இல்லை. இதுதான் pithru dhosham ஒரு மனிதனை பாதிக்கும் பொழுது அதுக்கு விளைவுகள்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ஏற்படுதுன்னா இந்த ப்ராப்ளம் தான் ஏற்படுது.
pithru dhosham இருக்கிறதுக்கான அறிகுறி எல்லாமே சொன்னீங்க. இத சரி பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம்?
ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்குறேன். எங்கள் வீட்டில் ஒரு பாட்டி இருக்கா, அந்த பாட்டியை நான் சரியாக கவனிச்சுக்கல. இந்த பாட்டியை சரியாக கவனிச்சுக்காம நான் ஒரு அனாதாசிரமத்தில் ஒரு நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் போடுறேன், பலன் கிடைக்குமா கிடைக்காதா?
கண்டிப்பா கிடைக்காது.
ஏன்?
ஏன்னா பெத்தவங்க ஃபர்ஸ்ட்.
பெத்தவங்க பெரியவங்க அவங்கள கவனிக்காம நீ வெளியில போய் என்ன பண்ணாலும் பலன் கிடையாது.
ஆமா.
பெற்றவர்களை சரியா பார்க்காதவங்க மற்றவங்களையும் சரியா பார்க்க மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு pithru கடன், தனக்கு இருக்கக்கூடிய pithru கடன்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க தான தர்மங்கள் பண்ணால் சரியாகும். அதெல்லாம் ரெண்டாவது. பித்ருக்களுடைய வழிபாட்டு முறைகளை ஆரம்பிக்கணும்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம் பார்த்த ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லுறேன். ஒரு 2-3 சப்ஜெக்ட் இருக்குது, அதில் ஒரு 2 சப்ஜெக்ட் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சப்ஜெக்ட், எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து ஒரு அர்ச்சகர், ஒரு கோயில் இதாக இருக்கார்.
ம்.
அவருக்கு எந்த விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது. அவர் வந்து என்ன ஆகுது, அவங்க அப்பா இறக்குறாரு.
ம்.
அவங்க அப்பா இறக்குறதுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து மூக்குப்பொடி போடுற பழக்கம் வந்துடுது.
ஓகே.
அவங்க அப்பாவுக்கு மூக்குப்பொடி போடுற பழக்கம் இருக்குது, பழக்கம் வந்துருச்சு. இதை நிறுத்தவே முடியல. ஒரு நாளைக்கு 5 டப்பா 10 டப்பா அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
நிறைய பார்த்தீங்கன்னா மூக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நானே அவரை பார்த்து கேட்டேன், என்னங்க இப்படி போடுறீங்கன்னு கேட்டேன். அவ்வளோ மூக்குப்பொடி போடுவார். அவங்களுடைய வீட்டில் அவர் வேதம் படித்தவர், ரொம்ப நல்ல இது. அவரோட வீட்டில் அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, ஏதாவது ஒன்று பாருங்கள், ஜாதகத்தை பாருங்கள், அவருக்கு சரியாகவே மாட்டேங்குது, எல்லா பரிகாரமும் பண்ணிட்டாங்க, காரியம் நடக்கலை. நான் உடனே அனலைஸ் பண்ணேன்.
ம்.
ஒரு மனிதனுக்கு 3 கடன் இருக்குமா. ஒன்று பித்ரு கடன், இன்னொன்று தெய்வ கடன், இன்னொன்று தேவதா கடன் சொல்லுவாங்க.
ம்.
நம்ம என்னென்ன கடமைகளை பண்ணோமோ அதை பண்ணலைன்னா அது ஒரு கடனாக இருக்குது.
ஓகே.
ஸோ அப்போது பித்ரு கடனை இவங்க சரியாக பண்ணியிருக்காங்களான்னு கவனித்த போது அவங்க சொன்னாங்க, இவங்க அப்பாவுக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு சொன்னாங்க. ஓ, அப்போ நான் நினச்சிட்டேன் இது பித்ரு கடன், இங்கே தெய்வ சாநித்தியம் நன்னா இருக்குது.
ஓகே.
இத்தனை நாள் இவங்க தெய்வ சாநித்தியத்துக்காக பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், நீங்கள் திருப்பி இந்த மாதிரி பித்ரு தோஷ நிவர்த்தி பண்ணுங்க, காஷி யாத்திரை போங்க, அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் போய் திலஹோமம் பண்ணுங்க, பித்ருக்களுடைய படத்தை வச்சுக்கிட்டு பித்ருக்கிட்ட வேண்டிக்கோங்க, அதாவது உங்களுடைய பெரியவங்க கிட்ட வேண்டிக்கோங்க, இந்த பிரச்சனை தீரணும்னு வேண்டிக்கோங்க அப்படின்னு சொன்னோம்.
ம்.
இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவம் நடந்தது. அவர் அவர் குழந்தை மேலேயே சத்தியம் போட்டார், பண்ண மாட்டேன்னு.
அச்சச்சோ!
கொஞ்ச நாள் பண்ணாமல் இருந்தார், அதை மூக்குப்பொடி போடாமல் இருந்தார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு வர்றார், அவர் எடுத்து இப்படின்னாரு, திருப்பி இவர் எடுத்து போட்டார். ஸோ ஆக அந்த அம்மா அவ்வளோ குழந்தை மேலே சத்தியம் போட்டு இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாட்ட போய் வேண்டி அதுக்கு அடுத்த நாள்லேருந்து அவர் பண்ணுறது இல்லை.
ஓகே.
ஸோ பித்ருக்களுடைய கடன் எப்படி அவங்களுக்கு சுமந்துட்டு வருதுன்னு பாருங்க. இது ஒரு விஷயம். இன்னொரு இதில் ஒருத்தர் வந்து எங்கூட காசி வந்தார். காசிக்கு வரும்பொழுது என்னாச்சு, காசி, கயா, திரிவேணி சங்கமம் இப்படி தான் நம்ம போவாங்க. காலையில் 4 மணிக்கு கிளம்புறோம் காசியிலேருந்து. அங்கேருந்து கயா போக போகிறோம். கயா வந்து ஒரு 5 மணி நேரம் ஆகும், பீகாரில் இருக்குது.
ம்.
அங்கே தான் பித்ரு இது பண்ண போகிறோம்.
ம்.
அப்போ அவர் சொன்னார், சார் ஒரு நிமிஷம் இங்கே உள்ளே வரீங்களா அப்படின்னாரு.
ம்.
நான் இந்த ஹோட்டலில் உள்ளே வரீங்களா? நான் உள்ளே வந்து உள்ளே வரேன், ஒரு சின்ன ஒரு இது அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னு கேட்டோன்னே, சார் தப்பாக நினச்சிக்காங்க, நான் சொல்லாமல் வேண்டாமல் தெரில, என் மனைவி வந்து கோயிலுக்கு வர முடியாது, ட்ராவல் பண்ண முடியாது, இத்தனைக்கும் நீங்கள் சொன்ன டேட்லாம் வச்சு நாங்கள் கால்குலேட் பண்ணிட்டு தான் வந்தோம், ஆனாலும் அவங்கள வந்து இப்போது எப்படின்னு தெரியல, எங்களால் கணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்க.
ம்.
நான் சொன்னேன், சரி கவலைப்படாதீங்க, நீங்கள் என்ன பண்ணால் அவங்க இந்த ரூமில் இருக்கட்டும், நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து இன்னொரு ரூம் போடல, நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் நம்ம 2 பேர் கிளம்புவோம்னு சொல்லிட்டு நானும் குளிச்சு அவரும் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம் கயா. கயா முடிச்சதுக்கப்புறம் எப்போவுமே கயாவில் போனோன்னே அந்த பிண்டம் வைப்பாங்க, பிண்டம் வச்சு பெரியவங்களுக்கு பண்ணுவாங்க.
ம்.
பண்ணும்போது அவங்க பெத்தவங்களுடைய அருமையை பற்றி சொல்லுவாங்க. நீ உங்கள் அம்மாவுக்காக ஏதாவது பண்ணியிருக்கியான்னு கேட்பாங்க. நீங்கள் என்ன சொல்லுவேலு? எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் சாப்பாடு போட்டேன், அது உன் கடமைன்னு. சரி, எங்கள் அம்மாவுக்கு வேண்டி ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்டேன், அதுவும் உன் கடமை. கடைசியில் எல்லா கடமை கடமைன்னு வரும்போது கடைசியில் யோசிச்சு பார்த்தா எங்கள் அம்மாவுக்காக நான் எதுவுமே பண்ணலேன்னு சொல்லும்போது கண்ணில் தண்ணி வந்துடும். ஒரு அம்மாவை பற்றி சொல்லுவார். அம்மா வந்து நம்ம வாயில் இத்துணூண்டு ஒரு சின்ன குப்பை போயிடுச்சு, வாமிட்டு வரும். ஆனால் குழந்தைய சுமக்கும் போது குழந்தைக்கு வயிற்றுலேயே முடி வளரும், எவ்வளோ வாமிட்டு வருது, இதுக்காக ஒரு பிண்டம் வேணுவார். இப்படி பிண்டம் வைக்கும்போது அம்மாவுக்கு மட்டும் அந்த பிண்டம் அப்படியே கண்ணு தண்ணி தாரையாக வரும். ஐயோ அம்மாவை சரியாக கவனிச்சிக்கலையே, இருக்கும்போது சரியாக கவனிச்சிக்கலையே, அப்பாவை சரியாக கவனிச்சிக்கலையேன்னு சொல்லிட்டு அப்படி கண்ணில் தாரையாக ஒழுகும். இது எல்லாத்துக்கிட்டையும் நான் பார்ப்பேன். வந்து ஏறி உட்காந்ததுக்கப்புறம் இப்படி திரும்பி பார்க்குறேன், அழுகிறார். சரி, எல்லாரும் அழுவாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு திரும்பி பார்க்குறேன், அழுகிறாரு. சொன்னேன், சமாதானப்படுத்தி, ஏங்க அழுகுறீங்க அப்படின்னு உடனே, சார் சத்தியமான விஷயம், நாங்கள் உங்களெல்லாம் டிவியில் தான் பார்க்குறேன், நான் யூடியூப்பில் தான் பார்க்குறேன், நீங்கள் வரீங்க எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் நீங்களும் அப்படி தான் சொல்கிறீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இம்ப்ரெஸ் ஆகி நான் என்ன பண்ணுறேன், சரி இது நான் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் காசி வந்தேன். But really you're great sir. நாங்கள் thank you சார்னு சொன்னேன். ஏன்னா நம்ம பண்ண விஷயத்துக்காக அப்ரிஷியேட் பண்ணுறேன், தேங்க்யூன்னு சொன்னேன். நான் இன்னொரு விஷயம் சார், கடவுள் இருக்கார் சார், பெரியவங்க இருக்காங்க சார், எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க சார்னாரு. என்னங்க அப்படின்னோடனே, என் மனைவி உங்ககிட்ட நல்லா பேசினாங்களே சார். ஆமாம், நல்லா தான் பேசினாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடல சார். எங்கள் அம்மா எப்படி இறந்தாங்கன்னு நினச்சிங்க? துடி துடிச்சு இறந்தாங்க சார். சரியா அவங்கள கவனிச்சுக்க முடியல, கவனிச்சுக்கிட்டா என்கிட்ட சண்டை போட்டா, எங்களுக்கு நல்ல சாப்பாடு, அவளுக்கு இந்த சாப்பாடு, இப்படியெல்லாம் இருந்தது. இன்னைக்கு பாருங்க, அவ்வளோ பிளான் பண்ணி தான் வந்தோம். ஒரு பெண் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறாங்கன்னா பிளான் பண்ணி தானே போகிறாங்க.
ஆமா.
பிளான் பண்ணி தான் வந்தோம், அவளால் வர முடியல. அப்பாவை இருக்கும்போது சாப்பாடு போடலை, இன்னைக்கு செத்ததுக்கப்புறம் அவங்க தான் பிண்டம் பிடிக்கணும், பிடிக்க முடியல. இன்றைக்கும் எங்கள் அம்மா என் கூட இருக்காங்க சார்னு சொன்னார். எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்க. அப்போது ஒரு மனிதனுக்கு pithrudosham பாதிச்சது ஒரு விஷயம் இருந்தாலும், பித்ருதோஷத்திலிருந்து ஒரு மனிதன் வந்து அவங்க பெரியவங்களை நினைத்து கும்பிடும் பொழுது அவர்கள் கூட இருந்து பல விஷயத்தை காப்பாற்றி கொடுக்குறாங்கிறது எனக்கு லைஃப்பில் அப்போ தான் புரிஞ்சுது.
ஓகே. இப்போ அன்றாட வாழ்க்கையில என்னென்ன தப்புகள் பண்ணா அது pithrudosham வரத்துக்கு வழிவகுக்கும்?
நான் இது டிவிக்காகவோ யூடியூபுக்காகவோ சொல்ல, ஒருவேளை நம்ம கூட அதை பண்ணியிருக்கலாம், நீங்கள் பண்ணியிருக்கலாம், நான் பண்ணியிருக்கலாம், யார் வேணால் அதை பண்ணியிருக்கலாம். பெரியவங்க மனசு கஷ்டமே படக்கூடாது. They should not hurt. நீங்கள் அம்மாவை திட்டிருப்பீங்க, ஆனால் அதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டா. அம்மா உங்களை டபுள் மடங்கு திட்டுவா, அதுக்கும் கவலைப்பட மாட்டா. அப்பா திட்டுவா, கவலைப்பட மாட்டா, டபுள் மடங்கு. ஆனால் அவங்க மனசு நோகப்படாது. நிறைய பேர்த்துக்கு ஜாதகம் பார்க்கும்போது அவங்க சொல்கிறாங்க, சார் அவங்க தான் சார் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க, நாங்களாம் பார்த்துக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம், இப்படி சொல்கிறவங்களாம் இருப்பாங்க.
என்ன இருந்தாலும் சரி, பிள்ளையார் வந்து ஒரு வார்த்தையை சொல்லுவார்ல, பெத்தவாளா மாதிரி மற்றவங்கெல்லாம் மாதிரி சுற்றி வர்றார்ல, அந்த மாதிரி தான் இருக்கணும். அதாவது ஒரே விஷயம், அவங்க நல்லவா கெட்டவா எல்லாம் ரெண்டாவது, கடமை என்ன சொல்லியிருக்கு, அவர்களை நாம் சரியாக கவனித்து கொள்ள வேண்டும். இது ஒரு நபருக்கும், ஒரு பொண்ணு இருக்காங்க, இந்த குடும்பத்துக்கு அவங்க வந்துட்டாங்க.
ம்.
வரும்பொழுது முழுமையாக அவங்க அம்மா அப்பாவை நான் பார்த்துக்கிறேன், இந்த இந்த இதை வந்து நான் குலத்தை வந்து நான் வந்து வளர்க்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த மந்திரத்தில் சொல்கிறது. அதை அப்படியே காப்பாற்றணும்.
ஓகே.
ஸோ இதை முதல்ல அன்றாட விஷயங்களில் பெரியவர்களை மன கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்மளை ஓட ஓட சைக்கிளுக்கு பின்னாடியே உங்கள் அப்பா ஓடி வந்திருப்பார். நம்ம ஒரு வாட்ஸ்அப் தெரியலன்னா உனக்குப்பா உனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுன்னு ரெண்டு சத்தம் போட்டு விட்ருவோம். நான் சொல்கிறது உனக்கு மெசேஜும் தெரியல, ஃபோனும் வச்சுக்க தெரியல, உன்னெல்லாம் என்ன இப்படி இருந்துட்டுன்னு இருப்போம். சாப்பாடு செல்லுன்னொடனே திருப்பி சாப்பாடு பண்ணி கொடுத்த அம்மா அந்த மாதிரி உனக்கு ஏன்ப்பா இது என்னன்னு கற்றுக் கொடு, உனக்கு சொல்லி கொடுத்தே எனக்கு தலைவலிக்குதுன்னுவோம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுறதா? ஸோ இதெல்லாம் முதல்ல அவங்க மனசை நோகப்படாது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெருசாக சொல்ல, மனசை நோகப்படாதுன்னு சொல்ல வரேன்.
ஓகே. இப்போ பித்ருதோஷத்திலேயே இப்போ கல்யாணம் ஆகக்கூடிய அந்த டைம்ல ஜாதகம் பார்ப்பாங்க. சோ பொண்ணோட ஜாதகத்துல pithrudosham இருக்கு. அவங்க அடுத்து கல்யாணம் ஆகி அந்த வீட்டுக்குன்னு போனா இவங்களோட அந்த pithrudosham மாப்பிள்ளையோட வீட்டையுமே பாதிக்குமா?
கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா 20% அவங்களுக்கு பாதிக்குது.
ம்.
நான் கவனித்து பார்த்ததுல 20% அவங்கள பாதிக்கிறது. நிறைய பெண்கள் வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நான் வந்து என்னமோ நினச்சேன், ஆக்சுவலி நான் படித்ததே வேற, பாருங்க சும்மா உட்காந்துருக்கேன். இது சொல்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அவர் சொல்லுவார், என்ன சார் இல்லை எல்லாமே பண்ணி கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே என்ன சார் இல்லை, இருந்தாலும் ஒவ்வொன்றும் கேட்டு கேட்டு தான் வாங்க வேண்டியிருக்கு. ஸோ எல்லாம் இருந்து இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் pithru dhosham கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த 20% பாதிக்கிறது. அப்போ எல்லாம் சுற்றிலும் இருக்குது, ஆனால் நீங்கள் அங்கே இல்லை. ஸோ ஃபிசிக்கலாக நீங்கள் இருக்கீங்க, மென்டலி அங்கே இல்லை. அப்போ ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குல்ல.
கண்டிப்பா.
அப்போது அந்த ஜாதகத்தில் எடுத்து பார்க்கும்போது pithrudosham மாத்திருதோஷத்தை நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா இவங்களுடைய pithrudosham இருக்கிறது அந்த சைடு அம்மா அப்பாவும் பாதிக்கும். நிறைய பெண்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கும். Physically they will be here, mentally அவங்க ஃபேமிலியில் இருப்பாங்க. அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனை அவங்களுக்கு ஊண்டிங்காக இருந்துட்டு இருக்கும். நிறையா பேர் கல்யாணம் பண்ணுறாததுக்கு காரணமும் அதுவாக இருந்துட்டு இருக்கும்.
ஓகே.
இங்கே பாரு, அம்மா அப்பாவுக்கு இவ்வளோ விஷயம் பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, அங்கே போனதுக்கப்புறம் நான் எப்படி இவங்களை பார்ப்பேன், இப்படி இருந்துட்டு இருக்கிறவங்களாம் நிறைய பேர் பார்க்க முடியுது நம்ம ஜாதகத்தில். ஸோ pithrudosham ஒரு வகையில் அவங்க இந்த வீட்டுக்கு வந்தாலும் 20% அவங்கள ஒரு திருப்தி இல்லாமையும் ஒரு அடுத்த நிலைக்கு போக விடாமையும், நான் படிச்சிருக்கேன் சார், படித்தே பிரயோஜனம் இல்லை sir, I've completed my MBA, I've completed my MCA, I've completed my MSc, but பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களாம் நம்ம பார்க்க முடியுது. அவங்களுக்கு pithrudosham அந்த 20% பாதிக்குது.
நிறைய நல்ல விஷயங்கள் சொன்னீங்க. தொடர்ந்து இதை பத்தி நிறைய பேசலாம். ஸோ புரட்டாசி மாசம் பத்தின அடுத்தடுத்த இன்னும் நிறைய தகவல்களை வர நாட்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நன்றி.